Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பாதாம் பருப்பு சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த பாதாம் பருப்பு வந்து நமக்கு ஏன் சாப்பிட்றோம், இது வந்து எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை நீங்கள் எப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலை எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோவும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பாதாம் பருப்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். புற்றுநோயை எதிர்க்கும் வைட்டமின்களும் பாதாமில் உள்ளது. இந்த நம்மளோட புற்றுநோயை எதிர்க்கிற வைட்டமின்கள் வந்து இந்த பாதாமில் வந்து இருக்குது. அதனால நம்ம புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இருமல், இதய கோளாறுகள், சர்க்கரை நோய், சரும கோளாறுகள், கேச பிரச்சனைகள், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பை கல் போன்ற பிரச்சனைகளை போக்குவதில் பாதாம் பருப்பு முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்தனை விதமான பிரச்சனைகளை போக்குறதுலையும் இந்த பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்காக இருக்குது. பாதாம் பருப்பு உடல் செழிக்க செய்யும் ஒரு ஆரோக்கிய உணவாகும். இது பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிற ஒரு உணவு வகையை சேர்ந்ததாகும். தினமும் 4 பாதாம் சாப்பிடுவது நரம்புகளை பலப்படுத்தும். நம்ம டெய்லியும் ஒரு 4 பாதாம் சாப்பிட்றதுனால நம்மளோட நரம்புகளை வந்து பலப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாமில் உள்ள தோல் இதய நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. இந்த பாதாமில் இருக்க தோல் பார்த்திங்கன்னா நம்மளோட இதய நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாமை பாலிலோ அல்லது நீரிலோ ஊற வைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த பாதாமை பார்த்திங்கன்னா நம்ம பால் அப்படி இல்லைன்னா நீர் ரெண்டுலேயும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. பெண்களின் மார்பக புற்றுநோயை அகற்ற உதவுகிறது. நம்மளோட பெண்களோட மார்பக புற்றுநோயை வந்து போக்குறதுக்கு இந்த பாதாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாம் ஒரு ஆயுர்வேத மூலப்பொருளாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஆயுர்வேத மூலப்பொருளாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதிக கொழுப்பு, மலச்சிக்கல், சிறுநீர்ப்பை புற்றுநோய் போன்றவற்றை போக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்க அதிக கொழுப்பு, மலச்சிக்கல், சிறுநீர்ப்பை புற்றுநோய் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்றும் இளமையுடன் இருக்க உதவுகிறது. இந்த பாதாம் பருப்பை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம எப்போவுமே இளமையாக இருக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகிறது. நம்ம டெய்லியும் 4 பாதாம் சாப்பிட்றனால நம்ம மூளையை வந்து எப்போவுமே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு, நாள் முழுக்க நல்லா புத்துணர்ச்சியோடு சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாமில் வைட்டமின் இ மற்றும் மெக்னீசியம் போன்ற பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் ஈயும் மெக்னீசியமும் அதுவும் இல்லாமல் நிறைய ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு.
நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல பலன் தருகிறது. இது பார்த்திங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல பலன் தர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சருமத்தில் ஏற்படும் சுருக்கங்களை போக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்ம சருமத்தில் ஏற்படுற சுருக்கங்களை வந்து போக்குறதுக்கு உதவியாக இருக்குது. ஊற வைத்த பாதாமை சாப்பிடுவது மிகவும் நல்லது. நம்ம பாதாமை வந்து அப்படியே சாப்பிட்றத விட அதை வந்து ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவுமே நமக்கு நல்லது. எடை குறைப்பு, எலும்பு ஆரோக்கியம், மன அழுத்தம் போன்றவை போக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட எடையை குறைக்கிறதுக்கும் எலும்புகளோட ஆரோக்கியத்திற்கும் மன அழுத்தத்தை போக்குறதுக்கு இந்த பாதாம் பருப்பு வந்து நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாம் பருப்பில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், பல் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் ஆகியவை உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் தாதுக்களும் ஆன்டி ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் பல் பாதுகாப்பு, நம்மளோட ஆரோக்கியமான கொழுப்புகளும் நிறையவே இதில் வந்து இருக்குது. ஊற வைத்த பாதாமில் வைட்டமின் இ உள்ளது. இந்த பாதாமை வந்து நம்ம ஊற வச்சு சாப்பிட்றதுனால அதில் இருக்க வைட்டமின் இ சத்து வந்து நமக்கு கிடைக்கிது. புத்துணர்ச்சி தரும் ஹார்மோன்களின் சுரப்பையும் அதிகரிக்க உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நமக்கு புத்துணர்ச்சி தர்ற ஹார்மோன்களின் சுரப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இரவில் 10 முதல் 12 பாதாம் பருப்பை ஊற வைத்து காலையில் சாப்பிட்டால் ஆண்மை பெருகும். இந்த பாதாம் பருப்பு வந்து நம்ம 10லேருந்து 12 பாதாம் வந்து ஆண்கள் வந்து இதை வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிட்றதுனால டெய்லியும் இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்றதுனால ஆண்மை பெருகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ரத்தத்தில் உள்ள தீய கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ரத்தத்தில் இருக்க தீய கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பாதாம் பருப்பை தினமும் சாப்பிட்டு வரும் ஆண்களுக்கு நரம்புகள் வலுவடையும். இந்த பாதாம் பருப்பை வந்து டெய்லியும் சாப்பிட்ற ஆண்களுக்கு வந்து நரம்புகள் வந்து வலுவடைகிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க உதவுகிறது. பார்த்திங்கன்னா நம்மளோட உடம்புல இருக்க உயிரணுக்களோட எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அதிக புரதம் அடங்கியுள்ளது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அதிகமான புரதம் வந்து நிறைஞ்சிருக்கு. பாதாம் பருப்பில் உள்ள தனிமங்கள் எடையை அதிகரிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பாதாம் பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம தனிமங்களோட எடையை அதிகரிக்கிறதுல ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது. பாதாம் பருப்பில் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளது. இந்த பாதாம் பருப்பில் பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இதில் நார்ச்சத்து, புரதம், vitamin E, magnesium, manganese, copper மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து இருக்குது, புரதம் இருக்குது, விட்டமின் இ சத்து இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மாங்கனீஸ் இருக்குது, காப்பர் இருக்குது, பாஸ்பரஸ் போன்ற நிறைய சத்துக்கள் பார்த்திங்கன்னா இந்த பாதாம் பருப்பில் நிறைஞ்சிருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாதாம் பருப்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கிது, பாதாம் பருப்பில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அது வந்து எந்தெந்த நோய்களை வந்து குணப்படுத்துது, நம்ம வந்து ஏன் அதை அந்த பாதாம் பருப்பு வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும்.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம விஜி தேவே சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பாதாம் பருப்பு பிடிக்குமா பிடிக்காதான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு பாதாம் பருப்பு வந்து பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ப்ரௌன் கலர் ஹார்ட்டை வந்து தட்டி விட்ருங்க. பார்க்கலாம் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கலன்னு சொல்லி. இன்னிலேருந்து இந்த பாதாம் பருப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Okay, thank you friends. Thank you.